வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம். அந்த சர்வீஸ் பண்ணக்கூடிய நிலையை கொடுத்தான், சர்வீஸ் பண்ணோம். அந்த சர்வீஸில் இது கிடைச்சிது. ஆனால் எப்படி கிடைச்சதுன்னு இது வரைக்கும் தெரியாது. அப்போ அப்படி அந்த உணர்வு, அந்த இது எனக்கு கிடைச்சது ஒரு பெரிய கிஃப்ட்டு. இறைவன் கொடுத்த பெரிய கிஃப்ட்டு, குரு பரம்பரா கொடுத்த கிஃப்ட்டு. என்னை இந்த பீயிங் மூலமாக 4 பேர்த்துக்கு நல்ல விஷயம் நடக்குதுன்னா எவ்வளோ பெரிய ஒரு கிஃப்ட் இந்த பிளானெட்டில், இந்த பாடியில் நான் வாழ்ந்துட்டு இருக்கும்போது. அதே மாதிரி தான் இப்போ நம்ம எல்லாருமே மாறணும். அந்த தன்முனைப்பு என்கின்ற அந்த நிலைப்பாடு, அந்த நெகட்டிவிட்டி ஆறாவை நம்ம உடைக்கணும். இல்லைன்னா அந்த பாசிட்டிவாக வரக்கூடிய சுப்ரீம் சோல்களோட ஆறா நமக்குள்ளே புகுந்து ப்ராசஸை ஏற்படுத்தாது. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். சுப்ரீம் சோல்களோட ஆறா வந்து ரொம்ப அருகாமையில் நம்மக்கிட்டே தான் நிற்கிது. அது நம்ம எப்படி இந்த பிரபஞ்சம், அதுக்கப்புறம் தான் பிரபஞ்ச எனர்ஜியவே நம்ம உணர முடியும், அந்த சூழ்ந்தழுத்த மாற்றலை உணர முடியும். சுப்ரீம் சோல்கள் தான் அவங்க தான் கோஆர்டினேட்டர், குரு பரம்பரா தான் கோஆர்டினேட்டர். எதுக்கு? பிரபஞ்ச சக்திக்கும் நமக்கும் இன்பிட்வீன் இருக்கிறவங்க இந்த சுப்ரீம் சோல்கள் தான், அதாவது குரு பரம்பரா. அந்த குரு பரம்பராவை தாண்டி தான் நம்ம பிரபஞ்ச சக்தியை உணர முடியும். அதனால தான் குரு பரம்பரா வந்து ரொம்ப அவங்களால தான் நடக்குது, அவங்களால தான் நடக்குது, அவங்களால தான் நடத்த முடியும் அப்படிங்கிற ஆணித்தரமான ஒரு இது. ஆதிசங்கரர் இருக்காருன்னா அவர் எவ்வளோ இந்த மனித சமுதாயம் மேலே வரணும்னு சொல்லி என்னெல்லாம் பண்ணியிருக்காரு. மூகாம்பிகை, தாய் மூகாம்பிகை வந்து பிரதிஷ்டை பண்ணி அவங்க 3 பேர்த்துக்கிட்டையும் கெஞ்சி கூத்தாடி தவத்தில் இருந்து 3 எனர்ஜியும் ஒன்றா எடுத்து கொல்லூரில் ஸ்ரீ மூகாம்பிகை இது பண்ணார் ஆதிசங்கரர். காஞ்சி காமாட்சி, இப்படி நிறைய நிறைய விஷயங்கள் ஏகப்பட்டது இருக்குங்க. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். நம்ம வந்து தன்னமைதி நமக்கு இருக்கணும், குடும்ப அமைதி இருக்கணும். குடும்ப அமைதி மூலமாக அதுக்கப்புறம் நம்ம மிச்ச மீதி உள்ள நேரத்தை இந்த சமுதாய அமைதிக்கு செலவிடணும். அப்போ எல்லா விதத்திலையும் நம்ம மேலோங்கி இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இந்த சின்ன சின்ன டெக்னிக் இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். ரொம்ப பெருசாலாம் நம்ம போய் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை.